ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி நடு இரவு மவுண்ட் பேட்டன் தன்னுடைய அதிகாரத்தை, இங்கிலாந்து அரசின் அதிகாரத்தை இந்திய அரசின் தலைமை குழுவிடம் ஒப்படைக்கிறார். சுதந்திர பிரகடனம் அறிவிக்கப்படுகிறது. தமிழ்நாட்டிலே எங்கோ ஒரு கிராமப்புறத்திலே படிப்பு அறிவு சற்றும் இல்லாத அப்பாவி பாமர மக்கள், பள்ளரின மக்கள் செய்திகள் அதிகாலையிலே வந்து சேருகின்றது. கொண்டாடுகிறார்கள், கூத்தாடுகிறார்கள், கும்மி அடிக்கிறார்கள், பள்ளு பாடுகிறார்கள். பள்ளுனா என்ன? ஒரு சமுதாய மக்கள் கும்மி அடித்து, தங்கலான் படத்தில் வருது இல்லையா ஒரு கும்மி பாட்டு, அது மாதிரி கும்மி அடித்து கிட்டத்தட்ட அதே காட்சி போல அந்த பள்ளரின மக்கள் கொண்டாடுகிறார்கள் சுதந்திரத்தை. எப்படி? பாரதியாருடைய கற்பனையிலே அருமையான ஒரு பாடலை வந்துள்ள நம்முடைய குருமுகா சன்னிதானங்களுக்கும் மட்டுமல்ல முன்னாள் தலைமை ஆசிரியர்களுக்கும் முன்னாள் மாணவர்களுக்கும் இந்த பாடலை அர்ப்பணிப்போம். செய்வோமா? வந்தே மாதரம். Music sound. Vande Mataram. ஆ ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. கை தட்டுங்க. கம் தக் ஜம் தக் ஜம் தக். எங்கும் சுதந்திரம் என்பது பேச்சு, எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பது உறுதியாச்சு. எங்கும் சுதந்திரம் என்பதே பேச்சு, நாம் எல்லோரும் சமம் என்பது உறுதியாச்சு. சங்கு கொன்றே வெற்றி ஊதுவோமே, இந்த தரணிக்கெல்லாம் எடுத்து ஓதுவோமே. சங்கு கொண்டே வெற்றி ஊதுவோமே, இந்த தரணிக்கெல்லாம் எடுத்து ஓதுவோமே. ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, பாடு ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே.
உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம், வீணில் உண்டு களித்திருப்போரை நிந்தனை செய்வோம். விடலுக்கு நீர் பாய்ச்சி மாயமாட்டோம், வீரும் வீணரு குலைத்துடலும் ஓயமாட்டோம். விடலுக்கு நீர் பாய்ச்சி மாயமாட்டோம், வெறும் வீணரு குலைத்துடலும் ஓயமாட்டோம். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. நாம் இருக்கும் நாடு நமதென்பது அறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பது அறிந்தோம். நாம் இருக்கும் நாடு நமதென்பதறிந்தோம், இது நமக்கே உரிமையாம் என்பதறிந்தோம். பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம். பூமியில் எவர்க்கும் இனி அடிமை செய்யோம், பரிபூரணனுக்கே அடிமை செய்து வாழ்வோம். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று ஆடுவோமே. ஏ ஏ ஜெய் ஹிந்த். வந்தே மாதரம், வந்தே மாதரம், வந்தே மாதரம்.